வணக்கம். அபிராமி பட்டரை சிந்திப்போம், அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் அபிராமி அந்தாதியை சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்க இருக்கின்ற பதிகம் ஐம்பத்தி ஆறாவது பதிகம். இந்த பதிகம் மிக அற்புதமான பதிகம். இந்த பதிகம் உலகம் எப்படி தோன்றியது என்பதை மிக தெளிவாக சொல்லுகின்ற பதிகம். இந்த உலகத்தையே நம் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பதிகம். எது உலகம் என்று நாம் இருக்கிறோமோ அதை நம்மிடம் வந்து சேர்க்கும், யாவரையும் வசீகரிக்கும், யாவரையும் வசியம் செய்யும் வசீகரிக்கும் பதிகம். உங்களை பார்த்தாவே ஒரு வசீகரத்தன்மை வரும். இதை தொடர்ந்து ஓதி வந்தால் உங்களால் கூட விரோதியை யாரும் மாட்ட மாட்டாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சு, நடை, உடை, பாவனை எல்லாமே மாறும். எப்படி என்று சொன்னால் அப்படிப்பட்ட கருத்தாக்கம் இந்த பதிகத்திற்கு உண்டு. உலகம் ஆதிசக்தி முதலில் தோன்றி அதனுள் இருந்து இந்த உலகம் பிரிந்தது என்பதை இந்த பதிகத்திலே கருத்தாக சொல்கிறார். பல கிரகங்கள் அப்படியே அண்டவெளியில் இருந்து ஒன்றோடு ஒன்று மோதி சூரியன் தோ ஒரு நெருப்பு பிழம்பாக சுழன்று கொண்டிருக்கின்ற அண்டவெளி தன்மை. அந்த அண்டவெளியிலிருந்து பல கிரகங்கள் அந்த சூரியனை சுற்றி வருகின்ற காட்சி தன்மை, அதுதான் இங்கு ஆதிசக்தி தன்மை என்று நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது. மனித உருவத்துக்கேற்ற மாதிரி அன்னையினுடைய ஆதிசக்தி ரூபத்தை நாம் வடிவமைத்து கொண்டாலும் அதில் ஒரு உலகத்தினுடைய ஒரு பகுதிதான் என்பதை அந்த பகுதியிலிருந்து ஆக்டிவேட்டிங் செய்வது, அதாவது செயல்பாடு செய்வது என்ப நிலையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உயிரின பரிணாம கொள்கை அடிப்படையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பகுத்தறிய பகுத்தறிவு தன்மையாக இதை நோக்கினால் நமக்கு புலப்படும். அன்னையை தவிர இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை, எல்லாமே ஆதிபராசக்தியினுடைய ரூபம்தான், சக்தியினுடைய வடிவம்தான் என்பதை இந்த பாடல் தெளிவுபடுத்துகிறது. வாருங்கள், பாடலை ஒரு முறை பார்ப்போம். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகம் எங்கும் நின்றால், ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகம் எங்கும் நின்றால் அனைத்தையும் நீக்கி நிற்பாள் என்ற நெஞ்சினுள்ளே கொன்றாது நின்று புரிகின்றவார் பொருளறிவார் அன்று ஆளில் துயின்ற பெம்மானும் எம் ஐயனுமே என்றார். ஒன்றாய் அரும்பினா ஒரு பொருளாக இருந்தவள் ஆதிசக்தி, முதல் பொருள். அந்த முதல் பொருளாக இருந்த பராசக்தியாக வருகிறாள். அனைத்து சக்தியாக, அனைத்து உயிர்களின் உள்ளே சக்தியாக, சக்தி இல்லை சிவன் இல்லை என்று சொல்வார்கள்.
இறைவன் சிவபெருமான் உயிர் என்று சொன்னால் அன்னை உடம்பு. வெறும் உயிரை வைத்துக்கொண்டு நாம் எதுவும் செய்ய முடியாது. உடம்பை எடுத்தால்தான் அனைத்தையும் செய்ய முடியும். அதுதான் பலவாக விரிகிறாள். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு மோதி பல கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிதான் அறிவியல் என்ன சொல்லுகிறது, சூரிய உருவானது. அந்த சூரிய சக்தியிலிருந்து பிரிந்ததுதான் பல கிரகங்கள். அந்த சூரியனை தொடர்ந்து சுற்றி கொண்டே வருது. அதை தான் இங்கே சொல்றார். அறிவியலோடு ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய பகுத்தறிவு தன்மையோடு முதல் ஒன்றாக ஆனது, அப்புறம் பலவாக விரிகிறது. இவ்வுலகம் எங்கும் நின்றாள் அப்படின்றார். இந்த பரந்த அண்டவெளி முழுவதுமாக சக்தியின் ரூபமாக அன்னை இருந்து கொண்டார். உலகமெங்கும் இருக்கும் பொருள்கள் எல்லாம் அவளாக இருக்கிறது. அதன் உள்ளே சக்தி தன்மை இருக்கிறது. எதெல்லாம் சக்தி அதிகமாக சக்தி இருக்கிறதோ இதெல்லாம் ஆதிசக்தியினுடைய ரூபம் அப்படின்னு சொல்றார். உலகமெங்கும் என்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பாள். எல்லாவற்றையும் தாண்டி நிற்பவள். அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளை காட்டுகின்றார். அந்த வழியை அந்த வழியை தாண்டி ஒரு நில உலகம் இருக்கிறது ஔவையார் சொல்றார். நாம் இருக்கிற இப்போ சூரியன் பார்த்தா ஒரு கேலக்சின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஏழு சூரியன் இருப்பதாகவும் ஏழு உலகம் இருப்பதாகவும் ஏழு சுரங்களை வைப்பதற்கும் ஏழு பிறப்பு சொல்வதற்கும் அதுதான் காரணம். இப்போ ஏழு சூரியனை தாண்டி போனால் ஒரு கரும்புள்ளி இருக்கிறது. அந்த கரும்புள்ளி தான் இந்த உலகத்தை இயக்குகிறது சொன்னார். அதுதான் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் அப்படி நின்றவள் அந்த ஆதிசக்தி. அந்த ஆ அந்த கரும்புள்ளியினுடைய வைப்ரேஷன் தான் அந்த எல்லா சூரியனையும் எல்லா கிரகங்களையும் இயக்குறது, எல்லா உயிர்த்தன்மையும் இயக்குகிறது என்று சொல்லுகிறார்கள். அதில் அந்த சக்தி தான் நாம் ஆதிசக்தி அன்னை சுரூபமாக இருக்கின்ற அந்த பிரணவ பொருளினுடைய உட்பொருளாக இருந்து விளங்கக்கூடிய அந்த ஆதிசக்தி ரூபிணி என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட தாய் எந்தன் நெஞ்சினுள் கொன்றாது நின்று புரிகின்றாள். இந்த உலகத்தையே இயக்கிக் கொண்டிருக்கின்ற சர்வ புவன, அதுதான் அன்னைக்கு இன்னொரு பேர் புவனேஸ்வரி. புவனங்கள் முழுவதும் நிறைந்து நிற்பதால் அவள் புவனேஸ்வரி. பரந்து விரிந்திருப்பதால் அவள் பராசக்தி. பாருக்கு வதியாவதால் அவள் பார்வதி. இந்த பார் முழுவதும் தலைவியாக இருப்பதால் அவள் பார்வதி என்று அன்னையினுடைய பெயர். அப்படிப்பட்ட சக்தி தான் என்றன் நெஞ்சினுள் கொன்றாது என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட ஒரு சக்தி நம்முடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் எப்படி இருக்கும்? அழகா கெட்டதெல்லாம் நீக்கிடுவா அன்னை அப்படின்றார். அப்படிப்பட்ட சிறியோனாகி என்ன என்னை அன்னை ஆட்கொண்டு விட்டால் ஒன்றா நீங்காது நின்றாள் அப்படின்றார். என் நெஞ்சினுள் கொன்றாது என்று புரிகின்றாள்.
இது இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேன். அன்னை என்னுடைய நெஞ்சிலே இருப்பதற்கான பாக்கியத்தை நான் பெற்றிருப்பேன். நான் எவ்வளோ பெரிய பாக்கியசாலி. இப்பொருள் அறிபவர்கள் யார் அப்படின்னு சொன்னால், நெஞ்சிலே இறைவனை வைத்துக்கொள்ள, சக்தியை வைத்துக்கொள்ள, இந்த எந்த நேரமும் இறைவனை நாம் மனதிலேயே எண்ணிக்கொண்டிருப்பது, அந்த ஆதிசக்தியை மனதிலேயே வைத்து கொண்டிருப்பதற்கான சக்தியை அறிபவர்கள் யார் என்று சொன்னால் அந்த திருமாலும் அந்த சிவபெருமானும் தான் அறிந்தவர்கள். அதனால் திருமாலை சரணடைந்தால், சிவபெருமானை சரணடைந்தால் அந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம் என்பதை சொல்கிறார். இப்பொருள் அறியார் அன்று ஆளினின் துயின்ற பெம்மானும் எம் ஐயனுமே. இந்த ஆதிசக்தியை முழுமையாக உணர்ந்தவர்கள், அறிந்தவர்கள் யார் என்று கேட்டால் அந்த திருமாலும் சிவபெருமானும். நெஞ்சில் நின்ற அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல அவ்வளவு பெரிய சக்தி, சிறியவனாகிய என்னுடைய நெஞ்சில் நிற்பது என்பது அணுவுக்கு அணுவில் கலந்திருப்பது என்ற கருத்தாக்கத்தில் மாயையை கடந்து நிற்பவள், சிவனுள் திளைத்திருப்பவள் அப்படின்ற ஒரு பொருளை பிரபஞ்சம் தோன்றும் முன் அவற்றை தன் வயிற்றில் வைத்து கொண்டு சிறு பாலகனாய் பாலில் துயின்ற மாயனும் தன் ஐயனும் சிவபெருமானும் அப்படின்னு சொல்கிறார். இந்த விஷயம் நெஞ்சில வைத்து கொண்டு இறைவியை சுமந்து கொண்டு நாம் வாழ்கின்ற வாழ்க்கையை முழுமையாக தெரிந்தவர்கள், அன்னை ஆதிபராசக்தியை முழுமையாக உணர்ந்தவர்கள் அந்த திருமாலும் சிவபெருமானுமே. அவங்க சரணடைந்தாங்க. முப்பத்து முக்கோடி தேவர்கள் சொன்னாங்க. ஏன் இவரை மட்டும் சொல்கிறாருன்னா, காக்குகின்ற பொருளுக்கு சக்தியை வழங்குகின்றவர், அழிக்கின்ற பொருளுக்கும் சக்தியை வழங்குகின்றவள் அந்த ஆதிசக்தி ரூபிணி. அதனால் இவங்க முழுமையாக அறிந்தவர்கள் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.